Welcome to Manamum nalamum. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sirukeerai kadayal. இந்த சிறுக்கீரை கடையலில் இருக்க பயன் என்னன்னு பார்ப்போம். முதல்ல சிறுக்கீரை வந்து நம்மளுக்கு சிறுநீரகத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கும், நினைவாற்றல் அதிகப்படுத்தும், டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் அதையும் சரி பண்ணும். இது வந்து அ ரொம்ப வந்து மருத்துவ குணம் இருக்கிறதுனால தான் முன்னோர்கள் வந்து இதை வந்து அடிக்கடி நம்ம ஃபுட்டில் சேர்த்துக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதில் ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. அதோடு இல்லாமல் விட்டமின் பி இருக்குது. இவ்வளோ சத்து இருக்கக்கூடிய keerai kadayal எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சிறுக்கீரை செய்கிறதுக்கு கொஞ்சம் சிறுக்கீரை நான் அரை கட்டு சிறுக்கீரை எடுத்துக்கேன். அதை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துட்டேன். சிறுக்கீரை கடையிறதுக்கான பருப்பு வந்து துவரம் பருப்பு வந்து நான் ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். நூறு கிராம் பருப்பு, அரைக்கட்டு கீரைக்கு நான் நூறு கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா கழுவிட்டு, இதை நான் நல்லா கழுவிட்டேன். இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. கீரை செய்கிறதுக்கு நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன தக்காளி மூணு சின்ன தக்கா தக்காளி வந்து சின்னதாக இருக்கிறதுனால நான் மூணு எடுத்திருக்கேன். நீங்கள் இதே பெரிய தக்காளியாக இருந்தாக்கா ஒரு ரெண்டு எடுத்தால் போதும். இப்போ நம்ம இந்த சின்ன வெங்காயத்தையும் தக்காளியும் அரிஞ்சிக்கலாம். பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா. சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கை கீரையில் போட்டு மசிக்கும் போது அப்படியே முழுசு முழுசாக போட்டோன்னா மசியாது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், வெங்காயத்தை இந்த மாதிரி அரிஞ்சிக்கோங்க. தக்காளியும் இதை மாதிரி நீல வாக்கில் அரிஞ்சிக்கோங்க. தக்காளி வந்து மசிஞ்சிரும், அதனால் பெருசாக போட்டால் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பச்சை மிளகாயை இந்த மாதிரி நீல வாக்கில் அரிஞ்சிக்கோங்க. நாலு பச்சை மிளகாய். கீரை இதை மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் பரவாயில்ல. போகிறேன் நான் மத்து இல்லாதவங்க கரண்டியில் கடையும் போது இந்த மாதிரி மத்தில் கடைஞ்சாக்கா அப்படி அப்படியே போட்டுடலாம். மத்து காய் இல்லாதவங்க இந்த மாதிரி கீரையை சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க. சீக்கிரமாக மசிஞ்சிரும் கரண்டியில் கரைக்கும் போது. கீரையை கட் பண்ணி எடுத்தாச்சு. பருப்பு ஊறிடுச்சு, துவரம் பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சோம் இல்லையா, இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கீரையும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பூண்டு இப்போ நம்ம இதை தண்ணி ஊற்றி மூடி வேக வைக்கலாம். விசில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுக்கலாம்.
பாருங்கள், மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு. எப்படி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்படி லைட்டாக வந்து நம்ம கரண்டியில் க மசிச்சு விட்டாலே எல்லாம் வந்து கரைஞ்சிரும்.
நம்ம கீரையை கட் பண்ணி போட்டதுனால நம்மளால் வந்து கரண்டிலே மசிச்சிட முடியும்.
பாருங்கள் எப்படி மசிக்கிறேன்னு. இதே மாதிரி க கரண்டியில் வச்சு லைட்டாக மசிச்சு விடுங்க. நல்லா எல்லாமே மசிஞ்சிரும்.
இதை நம்ம கொதிக்க வைக்கலாம்.
இப்போ நம்ம தாளிக்கலாம்.
கீரை தாளிக்கிறதுக்கு நாம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய், கொதி கீரை கொதி வந்துச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பாருங்கள், இந்த அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. புளி இந்த அளவு கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். அவ்வளோதான், கீரை keera kadayal ரெடி ஆகிடுச்சு.
மாதிரி keera kadayal நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. நெக்ஸ்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.